இப்போது இங்கே பார்த்தோம் என்றால் சைட் சீன் என்று சொல்வார்கள். அங்கே நிறுத்திவிட்டு இந்த மலையின் அழகுகளை ரசித்து கொண்டு இருக்கின்றோம். பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாகவும் அந்த மலையின் மேல் பகுதியில் பார்த்தோம் என்றால் மேகங்கள் அதாவது சூழ்ந்து கொண்டு இருக்கும் காட்சிகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. இங்கே நிறைய அந்த கருப்பு நிற குரங்குகளும் இருக்கும். அதை நாம் உன்னிப்பாக கவனித்து கொண்டு வந்தோம் என்றால் நம்மால் பார்க்க முடியும். சாலையில் முன்புறம் செல்லும் கார்கள் மிகவும் அழகாக செல்கின்றது. அதை பின்னோக்கி நமது வாகனமும் சென்று கொண்டிருக்கின்றது. பச்சை பசேல்னு புல்வெளிகளும் மலை முகடுகளும் மேகங்கள் சூழ்ந்த காட்சிகளும் இங்கே நம்மால் பார்க்க முடிகின்றது. இங்கே பக்கத்தில் அருகில் பூக்கள்லாம் இருக்கின்றது. அதாவது இது வளர்ப்பதில்லை, தானாக வளர்ந்து கொண்டு இருக்கும் பூக்கள். அதை ரசித்து கொண்டு இருக்கின்றோம். மேகங்கள் எல்லாம் காற்றில் தவழ்ந்து கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதாவது மலை மீது காற்றில் தவழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இப்போது இறங்கும் வழியில் எல்லா இடங்களிலும் சைட் சீனை பார்த்து கொண்டு எங்கள் வாகனத்தில் புறப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். உயர்ந்து நிற்கும் மலைகளையும் மரங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த பயணத்தில் மிகவும் காலை நேரங்கள் அல்லது மாலை நேரங்கள் அப்பொழுது வந்தோம் என்றால் விலங்குகளை எல்லாம் நம்மால் இங்கே பார்க்க முடியும் இந்த வழியில். ஏன்னா மதிய நேரம் என்பதால் அதிகமாக எதுவும் தென்படவில்லை. ஆனால் இருந்தபொழுதும் ஒரு சில விலங்குகளை நம்மால் இங்கே பார்க்க முடியும் இந்த வழியாக வந்தோம் என்றால். இந்த பாதை வழியாக இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டு வருகின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் கீழே இறங்கி விடுவோமா என்று நமக்கு தோன்றுகின்றது. இன்னும் கொஞ்சம் இந்த மலை அழகுகளை ரசித்து கொண்டு இருந்து விடலாமோ என்று இங்கே தோன்றுகின்றது. அந்த அளவுக்கு இயற்கை காட்சிகள் நிறைந்து உள்ளது இந்த இடங்களில். அங்கே பாருங்கள் அந்த அழகை.
மலைகளின் அழகை பாருங்கள். பச்சை பசேல் என்று அழகாக இருக்கின்றது, ரம்மியமாக. இப்பொழுது நாம் கொடைக்கானலிலிருந்து பழனியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மறுபடியும் ஒரு சைட் சீன் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த மேகங்களின் காட்சிகளையும் நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது. மேகம் மலையினை தொட்டு தழுவுகின்ற காட்சியை நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. சாலை ஓரம் நம் வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றோம். இருபுறமும் பார்த்தோம் என்றால் உயர்ந்து நிற்கும் புல்வெளிகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. இந்த இடத்தில் சரிந்து வரும் ரோட்டில் மிகவும் வேகமாக நமது கார் சென்று கொண்டிருக்கின்றது. அது இறக்கம் என்பதனால் அந்த வேகத்தினை குறைக்கவும் முடியாது. அழகாகவும் இருக்கின்றது மலைப்பாதை. நாம் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி தூரம் வாகனத்தில் கடந்து வந்துவிட்டோம். இன்னும் சற்று நேரத்தில் பழனி அடிவாரத்தை ரீச் பண்ணிடலாம் நம்ம அங்கே.
ஃப்ளாஷ் ஆன்லேயே இருக்குது. யார் கேட்டாங்க?
இந்த இடத்தை பார்ப்பதற்கு சினிமாவில் காட்டக்கூடிய காட்சிகள் போன்று நமக்கு தோன்றுகின்றது. இருபுறமும் புல்வெளி, மலைகள், அதன் பின் மேகங்கள், அப்படி ஒரு ரம்மியமான காட்சி இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடங்களிலெல்லாம் சினிமா ஷூட்டிங் எடுத்திருப்பார்கள் போன்று நமக்கு தோன்றுகின்றது. வளைந்து நெளிந்து போகும் சாலையை நாம் இருபுறமும் மலைகளையும் காட்சிகளையும் இயற்கை காட்சிகளையும் ரசித்து கொண்டு இருப்பதற்கு மிகவும் இந்த இடம் ஒரு ஆனந்தமான ஒரு இடமாக அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற இயற்கை காட்சிகளை நாம் ரசித்து கொண்டு இருக்கின்றோம்.